வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனுப்பின வீடியோ. வேலை நடக்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிவிட்ருந்தார். அதை மொத்தமாக இணைச்சி வீடியோ போட்டு விடுங்கன்னு சொல்லி சொன்னார். அதை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அஸ்திவாரத்துலேருந்து ரூஃப் காங்கிரீட் வரைக்கும் அனுப்பியிருக்கிறாரு. இது வந்து முக்காலுக்கு முக்கால் காலம் பாக்ஸ் காங்கிரீட்டு போட்டுட்டு அந்த பில்லர் குழியை வந்து நம்ம கூராட்டணும். எப்பயுமே வந்து நம்மகிட்ட வந்து அப்பப்போ ஐடியா கேட்டுட்டு தான் ஒரு வேலைக்கு டவுட் இருந்தால் கால் பண்ணுவார். அதே போல் நிறையா பேர் இருக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, வாய்ஸ் காலில் கேட்பாங்க, டவுட்டு கேட்டு நிறையா வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு சிலர் ஃபோன் மூலமாக கேட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பில்லர் குழியை நம்ம கூராட்டணும். எப்படி நம்ம வந்து அஸ்திவாரம் பேஸ்மட்டத்தை வந்து நம்ம எப்படி கூராட்டுறோமோ அதே போல் பில்லர் குழியும் கூராட்டணும். நம்ம குழி தோண்டி இருக்கிறோம், உள்ளே மண் நிரப்பியிருக்கிறோம். அது வந்து ஒன்று போல் செட் ஆகணும் அப்படின்னா நம்ம தளத்தை கூராட்டுற மாதிரி கிராவல் மண் போட்டு தண்ணியை நிறுத்தி கூராட்டணும். தண்ணி நிறுத்தி தான் கூராட்டணும். தண்ணி வந்து நிறையா இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா கேப் இல்லாமல் ஒன்று போல் செட் ஆகும். இதுக்கு வந்து தண்ணி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சப் மோட்டரை வச்சே கூட நம்ம வந்து தண்ணி போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதான் பேஸ்மெண்ட் லெவலு. வாட்டர் க்யூரிங் பண்ணுறது தான் பார்க்குறோம். பேஸ்மெண்ட் லெவலு அதோடு சேர்ந்து சம்பு தொட்டி, செப்டி டேங்கு எல்லாமே வந்து இந்த பேஸ்மெண்ட் லெவல்லே வந்துடும். வாட்டர் க்யூரிங் வந்து மிக மிக அவசியம். ஒரு கட்டிடத்திற்கு நம்ம எந்த சிமெண்ட்டு போட்டு கட்டினாலும் முக்கியம் கிடையாது, தண்ணீர் நனைக்கிறது தான் மிக மிக முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா தண்ணி நனைக்கிறோமோ அந்த அளவுக்கு கட்டடம் வலிமையாக இருக்கும். அதனால் தண்ணி நல்லா நனைச்சிருங்க. அதுக்கு அடுத்தாப்பில் பார்க்குறது வந்து இப்போ வந்து பேஸ்மெண்ட்டு சாண்ட் ஃபில்லிங், மண் நிரப்புவதை பார்க்குறோம். கிராவல் மண், சரள மண் அதான் வந்து நம்ம பேஸ்மெண்ட்டத்துக்கு போடணும். ஒருவேளை இடித்த மண் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வேணால் போட்டுக்கலாம், ரொம்ப நம்ம அதிகமாக போடாத அளவுக்கு கொஞ்சம் மட்டும் கீழே வேணால் போட்டுட்டு மேலே ஃபுல்லாகவே கிராவல் மண் போடுங்க. எல்லாமே இடித்த மண் போடும்போது நமக்கு தளம் கூராட்ட முடியாது, உள்ள கேப் விடுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மண் தான் போயிடணும். அடுத்த ஒர்க்கு வந்து தளம் கூராட்டுவது.
மண் நிரப்பி சுற்றி வந்து பாத்தி மாதிரி கட்டி தண்ணி நிறுத்தி ஒவ்வொரு பக்கமாக வந்து எப்படி நம்ம பில்லர் குழியை பார்த்தோம்ல தண்ணி கூறாட்டுறது, அதே போல் இந்த பேஸ்மெண்ட் கூறாட்டுறதும் தண்ணி நிறுத்தி கடப்பாறை வச்சு நல்லா கீழே ஆழமாக குத்தி கூறாட்ட வேண்டும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து லிண்டல் ஸ்டேஜ் 7 அடி உயரம் சுவர் கட்டி முடிந்தது. மறுபடியும் வாட்டர் க்யூரிங் பண்ணுற வீடியோவை பார்க்குறோம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து தண்ணீர் வந்து எப்பயுமே நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஈவினிங் தான் நனைக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஈவினிங் தண்ணி நனைச்சோம் அப்படின்னா நமக்கு மறுநாள் காலையில் வரைக்கும் அந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம காலையில் நனைக்கிறது வந்து வெயில் படவுமே வந்து தண்ணி ஃபுல்லாகவே உறிஞ்சிரும். நான் ஈவினிங் வந்து நமக்கு வெயில் அடிக்காதனால அந்த ஈரம் வந்து மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்கும். அதனால் நான் எல்லார்ட்டையும் சொல்லுவது வந்து ஈவினிங் தான் வாட்டர் க்யூரிங் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, நம்ம அடுத்து இந்த காலம் பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து காங்கிரீட்டு. அடுத்து தொடர்ச்சியாக வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வீடு கட்டுவது என்பது தொடர்ச்சியான ஒரு வேலை. அந்த வேலையை வந்து தொடர்ந்து பயணித்து கொண்டு போகணும். எந்த ஸ்டேஜில் என்னென்ன ஒர்க் நடக்கணும் அப்படிங்கிறத வந்து கவனமாக நம்ம கொண்டு போகணும். கட்டும்போது செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சிடணும். அப்புறம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உடைக்கிறது வேலைகள் இருக்கக்கூடாது. என்ன நில ஜன்னல் எல்லாமே வந்து ஓப்பன் எல்லாமே வந்து ஆரம்பத்திலேயும் அளவு பார்த்து விட்டுறணும். ஓகே, இப்போ வந்து காலம் பாக்ஸு காங்கிரீட்டு போட்டு இப்போ வந்து அடுத்து வந்து லிண்டல் முடிந்து ரூஃப் ஸ்டேஜுக்கு போயிட்டோம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 2 பழைய தூண், ஏற்கனவே ஒரு பழைய வீடு இருந்தது தான். அந்த வீட்டில் இருந்த தூணு தான். தூண்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த தூணை தான் முன்னாடி தூக்கி வச்சுருக்குறாங்க. இதே போல் பொருட்கள் நம்ம இப்போ பார்க்க முடியாது. நல்லா இருந்ததுனால தூக்கி மேலே வச்சு அதுக்கு மேலே வந்து ரூஃப் காங்கிரீட்டு போடுறத அடுத்த வீடியோ அடுத்த வந்துருச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரூஃப் காங்கிரீட் ஒர்க்கு. ஓகே, இந்த வீட்டு வேலை வந்து பில்லர் போடுறதுலேருந்து காலம் பாக்ஸ் போட்டதுலேருந்து ரூஃப் காங்கிரீட் போடுற வரைக்கும் பார்த்துருக்குறோம். வேறு புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.